நிறைவு பகுதிக்கு வருவோம். உண்மையிலேயே இந்த பாருங்க, இங்கே பணி நடந்து கொண்டிருக்க நாங்கள் ஒளிப்பதிவு செய்கிறதாலே எவ்வளோ தூரம் தெளிவாக இருக்க தெரியல. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க.
அதான்
அப்படி மக்கள் விரும்பினா அதில் எல்லாருமே விரும்புகிறதும் இல்லை. என்ன கொடுக்குறதுக்கு, தானம் செய்கிறதுக்கு மனம் உண்டானால் இடம் உண்டெல்லாம் சொல்லுவேன்னா சிலர் எங்கெங்கே கொடுக்கணும் என்ற வரையறை இருக்கும். அதால் நீங்கள் இந்த நேரலை அல்ல இந்த பேட்டி நிகழ்வை பார்க்குற நீங்கள் சாய்பாபா பக்தரோ இல்லையோ அல்லது உங்களுக்கு உதவ முன்வர வேணுமெண்டா என்னுடைய நம்பரும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சைபர் எழுபத்தாறு பத்தொன்பது எண்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் சைபர் ஏழு ஏழு சைபர் மூன்று நாற்பத்தி நாலு அறுநூற்றி பதினாலு. நீங்கள் நினைக்கலாம் ஏன் நேரடியாக அவர்கிட்ட கொடுக்க சொல்லாமல் லதாங்கி இருக்க இடையில நிற்கிறாண்டா, என்னுடைய நான் உண்மைத்தன்மையாக இருக்கிற மாதிரி அது கடத்தப்படுற இடமும் உண்மையாக இருக்கும். நான் கிருஷாந்த பொய்யன்ற சொல்ல இங்கே வரவும் இல்லை, அல்லது அந்த நான் கடத்தப்படைக்க அது உண்மையாக போய் சேரணுமென்றதில் உறுதியாக இருக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் இந்த நிறைவு பகுதிக்கு வருகிறோம். எங்களுக்கு யார் வழங்குகிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய இதற்காக பயன்படுத்துகிறோம் என்ற அறிக்கை அவர்களுக்கு மட்டும் போய் சேரும். அதை விட வெளியில் நாங்கள் சொல்கிறதோ அல்லது யாருடைய விமர்சனத்துக்கு நாங்கள் பயப்பட இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஆண்டவனுக்கு பயந்து நாங்கள் மனச்சாட்சிக்கு பயந்து நாங்கள். அதால் என் வழி தனி வழி என்று சொல்லுவேன், உண்மை என்று சொல்லுவேன், நேர்மை என்று சொல்லுவேன். இப்போ சில இடங்களில் மனிதனுக்கு எல்லா தன்மையும் இருக்குது, ஆசை இருக்குது. ஆசையால் தான் இப்போ என்ன எங்களுடைய ஆத்மா, மனம், புத்தி, சமஸ்காரம் என்று சொல்லுவேன். அதுக்கு ஆள்படக்கூடியது. இப்போ எனக்கு கூட சொ ஒரு தொகை பணம் பிறகு ஆசை வரலாம், இதில் கொஞ்சத்தை நான் எடுக்கலாமாண்டு. ஆனால் அந்த ஆத்மா விடக்கூடாது. அந்த மனம், புத்தி, சமஸ்காரம் அதை மூண்டையும் நாங்கள் வெற்றி வெற்றியாக தாண்டி அதை உரிய வகையில் செலுத்தணுமென்றில் நான் உறுதியாக இருந்தேன். மனிதருக்கு சபல புத்தி நிச்சயமாக வரலாம், எனக்கு கூட வரலாம். ஆனால் எனக்கு வருவதை நான் முற்று முழுதாக வரவிட மாட்டேன். அந்த நம்பிக்கையிலே இந்த பாபா இல்லத்தில் இருக்கிறேன். கிருஷாந்த், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இறுதியாக?
என்னண்டாம்மா, நானும் உங்களை இது வரைக்கும் என்ன உங்களை நான் பார்த்ததும் இல்லை, நேரில் சந்தித்ததும் இல்லை. எனக்கு ஒரு தோணிச்சு, நான் இது வரைக்கும் யாரிலையும் லைவ்ல எப்படி நான் கேட்டதில்லை, இந்த கோயிலை வந்து பாருங்க, உதவி செய்யுங்கோண்டு உதவி செய்யுங்கன்னு கேட்டிருப்பேன். இப்போ நேரில் வந்து பார்த்து இதற்கு வீடியோ செஞ்சு போடுங்கோண்டு அப்படி இல்லை. யாராவது இங்கே இங்கே டியூட்டி என்ன டிக்டாக்லேருந்து போட்டிருப்பாங்க. உங்களை ஒரு நம்பிக்கை எனக்கு பார்த்தோன்னே அம்மா அம்மாட்ட உதவி கேட்டால் அம்மா ஏதாவது செய்வா, அம்மாட்ட இதை யாராவது பார்ப்பாங்கன்ட்டு நான் அம்மாட்ட அம்மாட்ட வீடியோ நான் உங்களோட வீடியோ குறைஞ்சது ஒரு ரெண்டு மாத காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கேன். நம்ம அந்த உங்களோட இந்த வாழ்க்கை சிந்தனைகள், இந்த வாழ்க்கையிட்ட தத்துவங்கள், எப்படி எங்களோட வாழ்க்கை போகுது நகருது, இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை விடையாம அந்த யாழ்ப்பாணத்து வாழ்க்கையை நீங்கள் அந்த இந்த டிக்டாக்ல போட்டு காட்டுறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு பார்க்க. என்னடா அந்த நீங்கள் கன விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையோட செய்கிறீர்கள், அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ அதோட அம்மாட்ட ஒரு உதவியை கேட்போம், அம்மா அந்த சில சிக்கனங்கால வழியை சொல்லி தந்துவார். நான் உங்கள்கிட்ட சிக்கன வழியில் நான் ஒரு இதில் இருக்கிறேன். அந்த ஆயிரத்தை அதை எப்படி பெருக்கிறது அப்படி ஒரு வழிமுறைகளை யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. அது சொல்லித்தரது குறைவு. நம்ம நீங்கள் கன வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்ல செயல் செய்கிறீங்க. அதை தான் என்ன என்னால் முடிஞ்ச கேட்டு பார்த்தேன் இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு. இது அம்மாவுக்கும் இதால் ஒரு லாபமும் இல்லை. இது அம்மா இதை பார்க்க அம்மா செய்கிற அம்மா ஒரு ஒரு கடமை உணர்வில் செய்கிறா இந்த செயலை, அவ்வளோதான்.
இப்போ நே நேற்றைய தினம் கூட லைவில் பார்த்துருப்பீங்க, சோறும் சம்பலோட சாப்பிட்டு கொண்டு தான் உங்களோட காய்ச்சன.
அதுதானம்மா, அதுதானம்மா, அதுதான்
அந்த சோறும் சம்பலுக்கு பதிலாக இன்னொரு உணவு என்னென்ற தயாரிக்க பணம் இருக்குது. ஆனால் அந்த அதே ஒரு மூலம் இன்னொரு அதுக்கு பயன்படுத்தலாம். என்ன எனக்கு இந்த பஸ் காசுக்காக ஒரு உதவமா இல்லையா?
அதான் அதுதானம்மா
அதுதான், அதைத்தான் நான் யோசிக்கிறேன். அதுக்காண்டி கஞ்சத்தனமோ கசவேரமோ இல்லை. நாங்கள் ஒறுக்கிறதாலே ஒன்றுமே என்ன வீணாக போகிற இல்லை. அதால் என் வழியை நீங்களும் பின்பற்றீங்களே என்றால் உண்மையாக உங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லதாக அமையும்.
பயன்படுத்துகிறோம். அதுதான்
உங்களோட பாபா உங்களுக்கு அமைவார். நான் இருக்கும் வரை உங்களோட என்னுடைய தொடர்பு இருக்கும்.
அதுதான் அதுதான் என் ஆசை. எனக்கு பணத்தை விட என்ன சொல்லுங்க அப்போ இந்த மனிதத்துவம் வேணும். இங்கே தேவை இப்போத்த வாழ்க்கைத்துவம் அம்மா பணத்துக்கே அடிமையாக போகுது. பணம் இருக்கிறவர்களுக்கு தான் மதிப்பு, பணம் இல்லாதவர்கள் ஒரு கீழ்மட்டத்திலே இப்போ இருக்கிறார்கள். அதனால எனக்கு மனிதத்துவம் அந்த ஒரு பன்மத்துவம் தான் எனக்கு வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். இதுவே நீங்கள்
மனிதனை மனிதர் சரிசமமாக மதிக்கணும்.
மதிக்க வேண்டும். அதுதான் நம்ம இந்த
முதலாவது அதுதான். என்ன மனிதனை மனிதன் சரிசமமாக மதிப்பது நம் கடமை என்று என்ன பாடலே இருக்குது.
ம்
இப்போ மனிதரை நாங்கள் மதிக்கணும், பழக வேணுமெண்டா நிறைய எங்களுடைய விழுமிய பண்புகளை என்ன கட்டி காக்கணும், ஆன்மீக உணர்வில் செல்லணும். அதுக்கு இந்த பாபா உண்மையாக இந்த ஊருக்கு ஒரு வழி சமைப்பார் என்ற இதில்
அதுதான் நம்ம இப்போ சொல்ல போனாமா இப்போ ஆலயங்கள் எல்லாமே நம் இதால் விமர்சனங்கள் வரக்கூடும். ஆலயங்கள் எல்லாமே அம்மா ஒரு ஒரு நிர்வாக கட்டமைப்புக்குள்ள இப்போ போய் கொண்டிருக்கு. ஆலயத்தை முன்னேற்றுறது உண்மையாகவே தமிழர்கள் ஆலயத்தை கொண்டு வந்தது மக்களுக்காக.
உண்மை உண்மை.
இப்போ ஆட்சி அமைக்கிற மாதிரி மக்களுக்காகத்தான் அந்த ஆலயங்களை உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போது அந்த ஆலயம் எல்லாம் எங்கே போகுது அம்மா, ஆலயத்தை வளப்படுத்துறது தான் போகுது ஒழிய மக்களை வளப்படுத்துறதுக்கு இல்லை. எந்த நோக்கம் ஆலயம் மூலம் மக்களுக்கு பயன் இருக்கணும். என்னடா ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு தூணை வச்சா தான் அதில் ஒரு பிரியோசனமாக இருக்குது. இந்த மாடு வந்து சுரண்டு மாயி அது ஒரு
அதான் நிர்வாக கட்டமைப்பு போட்டால் அங்கே தனித்துவமான பெரும்பான்மையினர் ஆட்சி செய்வினம் என்ன அப்படி ஒரு
தனித்துவம் வந்து ஆலயத்துக்கு தானே அந்த அதுலேயுமா அந்த நிதியும் அந்த ஆலயத்துக்கு தான் செலவு செய்யப்படும். ஏன்னா வேற சில அதை மக்களுக்கு செய்ய யாருமே அதை முன்வர மாட்டாங்க. ஏன்னாடா இன்றைக்கு அவன் ஒரு சும்மா சொல்ல போனால் ஒரு இறைவனுக்கு இன்றைக்கு ஒரு நகை போட்டால் அடுத்த நாள் யோசிப்பாங்க, அந்த கொஞ்சம் காசு வேறு இன்னும் கொஞ்சம் பெரிய நகையாக போடணும். மக்களுக்கு உதவ முன்வர மாட்டாங்க. இந்த தங்களோட ஆலயத்தை வளப்படுத்தாம இருக்கும். இதம்மா இது வேலை முடிஞ்சு இதில் எதுவுமே எந்த விதமான திருப்பணியும் நடக்காது.
சரி, மக்கள் சேவையே மகேசன் சேவை, சரிதானே?
சரி.
அதால் உங்களோட இது இன்னும் மேலோங்கி நல்ல சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெற எல்லாம் வெல்ல எனக்கு மேற்பட்ட அந்த சக்தியை வழிபட்டு கொண்டு உங்களுக்கும் ஆசி என்னால் ஆன ஆசையை வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.